மிதுன ராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும், என்ன மாற்றங்கள் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலில் பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. உங்களுடைய சிந்தனைகள் நன்றாக இருக்கும், உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும். அதே சமயத்தில் குரு பகவான், அதாவது ஒரு எல்லாத்தையும் நல்லது செய்யக்கூடிய அந்த குரு பகவான் உங்கள் ராசியிலே வந்து அமருகிறார். அப்போ பெரிய மனிதர்களின் தொடர்புகளை உருவாக்கக்கூடிய அமைப்பு, குருமார்களினுடைய ஆசீர்வாதங்கள், கடவுளினுடைய அனுகிரகங்கள் என்பது பரிபூர்ணமாக இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு இருக்கும். தொட்டது துளங்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த வைகாசி மாதம் மிதுனத்துக்கு அமையும். தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும். பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசி லக்னத்திலே வந்து அமர்கிறார். அப்போ உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாம் தொழிலை எப்படி விரிவுபடுத்துவது, தொழில் அடுத்த பரிணாமத்துக்கு எடுத்து செல்வது என்பதை பற்றிய சிந்தன ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். அதற்குண்டான ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக திகழும் இந்த மிதுனத்துக்கு. அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் நிகழும். அதாவது உங்களுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மைகள். மிதுனத்துக்கு கடந்த சில மாதங்களாக ஒரு நல்ல வேலையில் செட்டில் ஆகலை அப்படின்னு இருக்கின்றவர்கள் அல்லது வேலையை தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய மிதுனத்துக்கு இந்த வைகாசி மாதம் சிறப்பு பெறும். ஏன்னா இந்த வைகாசி மாதத்தினுடைய இறுதியில், அது குறிப்பாக சொல்ல போனால் இருபத்தி மூன்று வைகாசி இருபத்தி மூன்றாம் தேதி உங்க ராசிநாதன் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கிறார். அப்போ நீங்க வலிமையாக இருக்கும்போது உங்க செயல்கள், சிந்தனைகள் சிறப்பு பெறுங்கிறது தான் அமைப்பு. தனம், குடும்பம், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும், பொருளாதார சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது பொருளாதாரத்துக்கு காரக கர்த்தாவாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான், தன காரகனான குரு பகவான் உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். சுக்கிர பகவான் கையிருப்பு பணக்காரகனான சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கிறார். அப்போ தனம் வெளிநாட்டின் மூலமாக வருகிறது. அப்போ வெளிநாட்டு தொடர்பின் மூலமாக உங்களுக்கு தன வருவாய் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பிற்கு, பொருளாதாரத்தில் மேன்மை கொடுக்கக்கூடிய தன்மை, கல்வியில் உயர்வு கொடுக்கக்கூடிய தன்மை, உங்களுடைய பேச்சு சார்ந்த விஷயங்கள், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. ஏன்னா கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னால் இருந்த மிதுனம் இப்ப இல்லை. இப்ப எல்லாமே படிப்படியாக ஒரு வளர்ச்சி அடைந்து கொண்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். அப்போ வேலையில் செட்டிலாதவங்களுக்கு செட்டிலாகக்கூடிய தன்மை, மாற்றங்கள் எல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த திருமணம் அப்படின்னு எடுத்துக்கொண்டாலே ஏழாம் இடத்தை பார்க்கணும். ஏழாம் அதிபதி எந்த நிலையில் இருக்கார் அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்போ உங்க ராசியில வந்து உட்கார்ந்திருக்கார். கடந்த ஒரு வருடங்களாகவே ஏழாம் அதிபதி பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் இருந்தது. குரு பலன் இல்லை, திருமணம் தடை, திருமண தாமதம், திருமணத்தில் ஒரு சில சங்கடங்கள், ஸோ இந்த மாதிரியான தன்மை கொடுத்து கொண்டிருந்த மிதுனத்துக்கு இந்த வைகாசி மாதம் இந்த குரு பெயர்ச்சி ஆன உடனே உங்க ராசியிலேயே குரு ஒரு சுப கிரகம், எல்லாத்தையும் நல்லது செய்யக்கூடிய அந்த குரு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் அதிபதியான குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்த்து அந்த இடத்தை வலுப்படுத்துகிறது. அப்போ ஏழாம் இடம் புனிதமாக போகிறது. அப்போ ஸ்ட்ராங்காக இருக்க போகுது, திருமணம் நடக்கும், சுப காரியங்கள் உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ நடக்கக்கூடிய அத்தனை அம்சங்கள் சிறப்பு பெறும். இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. நண்பர்கள் மூலமாக அனுகூலங்கள், புதிய உறவு ஒன்று உங்களுக்கு வரப்போகுது, திருமண உறவு உங்களுக்கு நடக்கப் போகுது. காதல் இருந்தவர்கள் காதல் திருமணத்துக்கு செல்லக்கூடிய தன்மைகள் அல்லது காதலில் இறங்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், ஒரு உறவு என்பது உங்களுக்கு வரும். அந்த உறவின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை அப்படியே மாறப்போகிறதுன்னு சொல்லலாம். உயர்வை நோக்கி செல்லக்கூடிய தன்மை. அப்போ திருமணம் ஆகிவிட்டாலே உங்களுக்கு கணவன் அல்லது மனைவி வரும்போதே உங்களுக்கு சகல விதமான, அதாவது ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்பட போகிறது. புதிய இடம், புதிய எண்ணங்கள், புதிய என்வாயர்மெண்ட் அத்தனையும் உங்களுக்கு சிறப்பு பெறக்கூடிய ஒரு தன்மை. அந்த குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சாம் இடம்ங்கிறது என்ன? பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம், குழந்தை ஸ்தானம் அல்லவா? அப்ப குழந்தை காரக கிரகமான குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கும்? குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக தடைப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள், எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், எதையோ பண்ணணும், குழந்தை பாக்கியம் மட்டும் இருந்து விட்டால் போதும், எங்களுடைய வாழ்க்கை ஒரு மலரும் அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்கக்கூடிய இந்த மிதுனத்துக்கு இந்த மாதம் நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அப்போ திருமண உறவு ஒன்று உருவாகப் போகிறது. குழந்தை பாக்கியம் கிடைத்து ஒரு குழந்தை உங்களுடைய வீட்டில் ஒரு மழலை சத்தம் கேட்கக்கூடிய தன்மை, ஒரு நல்ல நண்பர்கள், ஏழாம் இடம் சூப்பராக இருக்கும்போது நல்ல நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய தன்மை, அந்த நண்பர்கள் மூலமாக அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய தன்மை இந்த மிதுனத்துக்கு சிறப்பு பெறும். இதுல மாற்று கருத்து என்பது கிடையாது. அப்போ ஒரு உறவினால, ஒரு புதிய நபரால உங்களுடைய வாழ்க்கை ஒரு சேஞ்சஸ், ஒரு சேஞ்சஸ் நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு இந்த வைகாசி மாதம் சிறப்பு பெறும்.
குரு பகவான் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார், ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. ரிசர்ச்சில், படிப்புல உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கக்கூடிய அத்துணை மிதுனத்துக்கும் சிறப்பு பெறக்கூடிய ஒரு மாதம். இது வரைக்கும் ஒரு யூஜி படிச்சுட்டு போதும் நினைத்து கொண்டிருந்தவர்கள் கூட இப்போ ஏன் நான் பிஜி படிக்கக்கூடாது என்கின்ற எண்ண உணர்வை தோற்றுவித்து பிஜி படிக்கக்கூடிய, உயர்கல்வி படிக்கக்கூடிய, அதன் மூலமாக ரிசர்ச் செய்யக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பு பெறும். ஏற்கனவே ரிசர்ச்சில் இருக்கக்கூடிய மிதுனத்துக்கு விடை கிடைக்கும். இதுவரைக்கும் தடங்கள், ஒரு பிரச்சனை இருந்தவங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். புதிய கண்டுபிடிப்புகள் உங்களுக்கு சாத்தியமாகும். ஏன்னா புதன் வலிமையா இருக்காரு. நீங்க மிதுனத்தில் பிறந்தவர்கள் நல்ல புத்திசாலித்தனம் ஆகிவிட்டதே, எதை எதை கொடுத்தாலும் அதற்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ இந்த மாதம் அட்டகாசமான மாதம், ஒரு அருமையான மாதம். தொட்டது துளங்கக்கூடிய, நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய, கடவுளினுடைய அனுகிரகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். வீடு வண்டி வாங்கக்கூடிய யோகம் இருக்கா சார் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா நான்காம் இடத்தை பார்க்கணும். நான்காம் இடம் சூப்பராக இருந்துச்சுன்னா எல்லாமே நன்றாக இருக்கும். எப்போ நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் லாபஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கார். லாபஸ்தானத்தில் தான் உட்கார்ந்துருக்கார். இந்த மாதத்தினுடைய இறுதியில வந்து உங்க ராசியில வந்து அமரப்போகிறார். நான்காம் அதிபதி வலுப்பெறப் போகிறது, ஸ்தான பலம் அடைய போகிறது. சுக்கிரன் பத்தாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்தை பார்க்கிறார். ஏன் நீங்க வீடு வாங்க மாட்டீங்க? வீடு வாங்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய மிதுனத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு மாதம். ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கலாம், கட்டின வீட்டை விலைக்கு வாங்கலாம், புதிதாக கட்டலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுத்து அதற்கான ஸ்டெப்ஸ் எடுக்கக்கூடிய தன்மை இந்த மிதுனத்துக்கு இந்த மாதம் உண்டு. ஏற்கனவே வீடு கட்டி பாதியில் இருந்தவர்கள் இப்போ வீடு அப்படியே வேகமாக வளரும், கிரகப்பிரவேசத்தை நோக்கி செல்லக்கூடிய தன்மை. ஸோ இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த மிதுனத்துக்குன்னு சொல்லுவேன். வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம், அந்நியர்களுடன் பழகுதல், புதிய நண்பர்கள் கிடைக்கப் பெறுதல், தொடர்புகள் ஏற்படுத்துதல், தகவல் தொடர்புத்துறை கம்யூனிகேஷன் விரிவுபடுத்துதல், மின்சாரம் சம்பந்தப்பட்ட தன்மையில் இருக்கக்கூடிய, அதிகார தன்மையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர்வு பெறக்கூடிய தன்மை. ஸோ இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். ஹெல்த் விஷயம் எப்படி இருக்கும்? ஆறுக்குரியவன் நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். பெரிய கெடுபலன்கள் ஒன்றும் இல்லை. உடல்நலத்தில் பெரிய பாதிப்பு ஒன்று ஏற்படுத்த போவதில்லை இந்த மிதுனத்துக்கு. ஸோ ஹெல்த்து ஓகே, பட் என்ன ஏற்கனவே ஒரு செக் பண்ணிக்கலாம் என்கின்ற எண்ணத்தை கொடுக்கும், அவ்வளோதான். ஒரு வருடத்துக்கு ஒரு முறை மாஸ்டர் செக்கப் பண்ணி கொள்வது நல்லது. ஸோ அந்த வகையில் அந்த எண்ண உணர்வுகளை உங்களை தோற்றுவிக்கலாமே தவிர பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்தப் போவதில்லை.
வேலையில் எட்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறனால வேலையில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷன் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி பெரிய பாதிப்பு என்பது இந்த மிதுனத்துக்கு கிடையாது. இந்த மாதம் மிதுனத்துக்கு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் குரு பகவான் வந்து உங்க ராசிலேயே உட்கார்ந்திருக்கார். குரு பகவானால் பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறதுனால வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடும் போது கடவுளினுடைய அனுகிரகத்தால தொட்டது துலங்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாக கூடிய அமைப்புங்கிறது பிரகாசமாக இருக்கு. ராகு கேது பெயர்ச்சியும் இந்த மாதம் இருக்கின்ற காரணத்தாலும் அந்த கேது பகவான் மூன்றாம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் இருக்கிறதுனால ராகு கேதுவினால உங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. கேதுவால் நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மிதுனத்துக்கு அமையும். ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி அமர்ந்திருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் அமர்ந்திருக்கார், என்ன தசாநாதன் புத்திநாதன் அந்தர்நாதன் சூட்சமநாதன் செயல்படுகிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா நமக்கு நல்லது என்கின்ற விதி கொடுப்பினை இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் அமையும், எப்போ எனக்கு ப்ரமோஷன் இடமாற்றம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் இருக்குது. உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.